பாதாள குழுக்களுக்கு அரசியல்வாதிகள் எவராவது ஆதரவு வழங்கியிருந்தால் கடும் சட்ட நடவடிக்கை என்பதை தலைப்பாக வழங்கியிருப்பதை நாங்கள் காணலாம். தமிழன் பத்திரிகையும் அதே செய்தியை சுட்டிக்காட்டி தலைப்பினிட்டிருக்கிறது. பாதாள குழுவினருக்கு அரசியல் பாதுகாப்பு, விசாரணைகளில் உறுதி, கடமை பொறுப்பேற்பின் பின்னர் போலீஸ் மா அதிபர் அறிவிப்பு என்பதாக அதற்கு தலைப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். பல்வேறு முக்கியமான விடயங்களை முன்வைத்து அவர் நேற்றைய தினம் இது குறித்த தகவல்களை பேசியிருப்பதை இன்றைய தினம் பத்திரிகைகள் சுட்டிக்காட்டியிருக்கின்றன. வீரகேசரி பத்திரிகையிலும் அது குறித்த தகவல் ஒன்று உட்பக்கத்தில் இடம்பெற்றிருக்கிறது. போலீசார் குற்றச் செயல்களில் ஈடுபட இடமளிக்கப் போவதில்லை, கடமைகளை பொறுப்பேற்ற பின்னர் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவிப்பு என்பதாக அதற்கு தலைப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். அது குறித்து நாங்கள் இப்பொழுது விரிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். போலீஸ் குற்றச் செயல்களில் ஈடுபடும் பலர் இருந்தனர். ஆனால் எனது பதவிக்காலத்தில் அவ்வாறான குற்றச்செயல்கள் இடம்பெறாது. அதற்கு நான் ஒருபோதும் இடமளிக்கப் போவதில்லை. அதே போன்று போலீசார் ஒழுக்கத்துடன் செயற்பட வேண்டும். போலீசார் மீது பொதுமக்களின் நம்பிக்கையை வலுப்படுத்த முடியுமான அனைத்து நடவடிக்கைகளையும் நான் முன்னெடுப்பேன். எமது அதிகாரிகள் தவறளித்திருந்தாலோ அல்லது பொதுமக்களுக்கு சேவை வழங்க பின் நிற்பார்களாயின் அவர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்திருக்கின்றார். நாட்டின் முப்பத்தி ஏழாவது போலீஸ் மா அதிபராக சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய நியமன கடிதத்தை ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்தித சனத்குமார் நாயக்கவிடம் நேற்று முன்தினம் பதினான்காம் தேதி பெற்றுக் கொண்டிருந்தார். இதற்கமைய போலீஸ் கான்ஸ்டபிள், உப போலீஸ் பரிசோதகர் மற்றும் உதவி போலீஸ் அத்தியட்சகர் ஆகிய மூன்று பதவிகளையும் வகித்து போலீஸ் மா அதிபராக நியமிக்கப்பட்ட முதலாவது போலீஸ் மா அதிபராக வரலாற்றில் இடம் பிடித்த சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய நேற்றைய தினம் தமது கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கிறார். இதற்கான நிகழ்வு போலீஸ் தலைமையகத்தில் இடம்பெற்றதுடன் போலீஸ் மா போலீசாருடைய மரியாதை அணிவகுப்புக்கு மத்தியில் அவர் தனது கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டார். இதன் பொழுது பிரதி போலீஸ் மா அதிபர்கள், உயர் போலீஸ் அதிகாரிகள் உள்ளிட்ட பலரும் பங்கேற்றிருந்தார்கள். இங்கு உரையாற்றிய போதே போலீஸ் மா அதிபர் மேற்கண்டவாறான விடயங்களை சுட்டிக்காட்டி பேசியிருந்தார். குறிப்பாக போலீஸ் திணைக்களத்தில் கடமையாற்றும் அனைவரும் சமமானவர்கள், குற்றங்களுக்கு எதிராக செயற்படுவதே போலீஸ் திணைக்களத்தினுடைய முக்கியமான நோக்கமாகும். நம்பிக்கையுடன் வாழக்கூடிய அமைதியான சூழலை உருவாக்குவதும் அதனை யதார்த்தமாக்குவதுமே நான் உள்ளிட்ட போலீஸ் திணைக்களத்தின் பொறுப்பாகும். அதனை நிறைவேற்ற நான் எதிர்பார்க்கிறேன் என்ற விடயம் அவரால் சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது. நாட்டில் வாழ முடியாத மற்றும் தனது பெயரில் வாழ முடியாத போதைப்பொருள் கடத்தக்காரர்கள் வெளிநாட்டில் தலைமறைவாகி நாட்டில் திட்டமிட்ட குற்றச்செயல்களை மேற்கொண்டு வருகிறார்கள். இதுவரை காலமும் கிடைக்கப்பெற்ற அரசியல் அடைக்கலத்தை பயன்படுத்தி அவர்கள் அதனை செய்து வந்தனர். இதற்காக அவர்கள் போதைப் பொருளுக்கு அடிமையானவர்கள், முப்படைகளில் போதைப் பொருளுக்கு அடிமையானவர்கள் மற்றும் சில போலீஸ் உத்தியோகத்தர்களையும் பயன்படுத்திக் கொள்கிறார்கள் என்ற விடயத்தினையும் அவர் நேற்றைய தினம் வெளிப்படுத்தி பேசியிருக்கிறார். நாம் இது தொடர்பில் தகவல்களை திரட்டியிருக்கிறோம். குற்றவாளிகளுக்கு தற்போது அரசியல் பாதுகாப்பு இல்லாமல் போயிருக்கிறது. இதற்கு முன்னர் தமக்கு அரசியல் பாதுகாப்பை வழங்கியவர்களை பயன்படுத்தி தமது செயற்பாடுகளை முன்னெடுக்க தற்போது முயற்சிக்கின்றனர். இது தொடர்பில் நாம் ஆராய்ந்து எதிர்காலத்தில் தேவையான அனைத்து சட்ட நடவடிக்கைகளையும் நாம் முன்னெடுப்போம். போலீஸ் குற்றச்செயல்களில் ஈடுபடும் பலர் இருந்தனர். ஆனால் எனது பதவி காலத்தில் இவ்வாறான குற்றச்செயல்கள் இடம்பெறாது. அதற்கு நான் ஒருபோதும் இடமளிக்கப் போவதில்லை. போலீஸ் அதிகாரி ஒருவர் குற்றச்செயலில் ஈடுபட்டால் அவரை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவோம். அதே போன்று போலீசார் ஒழுக்கத்துடன் செயற்பட வேண்டும். பொதுமக்களினுடைய நம்பிக்கையை வலுப்படுத்த என்னாலான அனைத்து நடவடிக்கைகளையும் நான் முன்னெடுப்பேன்.
எமது அதிகாரிகள் தவறளித்திருந்தால் பொதுமக்களுக்கு சேவை வழங்க பின் நிற்பார்களாயின் அவர்களுக்கு எதிராகவும் கடுமையான நடவடிக்கை எடுக்க ஒருபோதும் தயங்குவதில்லை. போலீசாரினால் மக்களுக்கு கடமை ஆற்றப்படவில்லை எனில் அது தொடர்பில் முறையிடுவதற்கும் போலீஸ் தொலைபேசி இலக்கம் ஒன்றை அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். அதனூடாக எனக்கு தகவல்களை அனுப்பலாம். குற்றச்செயல்களை தடுக்க திட்டங்களை வகுத்திருக்கிறோம். வெளிநாட்டில் தலைமறைவாக இருந்த பதினோரு பேரை நாட்டுக்கு அழைத்து வந்து சிறையில் அடைத்திருக்கிறோம். எதிர்காலத்தில் அவர்கள் நாட்டை விட்டு தப்பிச் செல்ல முடியாதவாறு அவர்களுக்கு எதிராக உரிய நடவடிக்கை எடுப்போம். இலங்கை போலீசார் தொடர்பில் சர்வதேச ரீதியில் நன்மதிப்பு இருக்கிறது. ஆனால் போலீசில் சில குறைபாடுகள் உள்ளன. அவற்றை தூய்மைப்படுத்த வேண்டிய பொறுப்பு இருக்கிறது என்ற நான் விடயங்களையும் அவர் நேற்றைய தினம் சுட்டிக்காட்டி பேசியிருப்பதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.